மழை பெய்யுது, குளிருது. இந்த நாள் காலையில் கிளைமேட் இப்படி இருக்கு. இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. மழையில் நனைஞ்சுக்கிட்டே வந்தேன். குளிருது.
ஓகே.
என்னண்ணே மாதுளை பழமாக உரிக்கிறீங்க? டீ போடுங்க, டீ போடுங்கண்ணே. வேலை ஆரம்பிச்சிருச்சு. முடி தான் படிய மாட்டுது. ஈர தலையிலே தேங்காய் தடவுனா முடி படிய மாட்டேங்குது. முடி படிஞ்சாலும் படியலனாலும் பிரச்சனை இல்லை, கேப் மாட்டிடுவோம்ல. பார்த்தீங்களா, முதல் முறையாக தீக்காயம் சுற்றுச்சு ரொட்டி மாஸ்டர். சரியான ஆர்டருங்க. நான் இது வரைக்கும் இவ்வளோ ஆர்டரை சந்திச்சதே இல்லை. 9 மணிக்குள்ளே 200 பாக்ஸ் முடிஞ்சிச்சு. ஃபுல்லாக ஐஸு, ஃபுல்லாக ஐஸ். 350 ரொட்டி, ஐஸ் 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 ஐஸ். அவசர அவசரமாக போட்டு சுற்றுச்சு. இன்றைக்கி ரொட்டி மாஸ்டர் 1 மணிக்கு வந்த உடனே அவனை இன்றைக்கி விரட்டணும். மாஸ்டர் கம்பெனி வந்தால் பிரித்து வைக்கணும் பிளாஸ்டிக்கை. அப்படி அப்படியே வச்சுட்டு போனால் அது ஐஸ் பெட்டியில் இருக்கிற மாதிரியே சமம் அது வெளியே இருக்கிறது. ஏன்னா காத்தோட்டமே இல்லாமல் நல்லா இறுகி போயிருக்கும், கிராஸாக கெட்டிமாக இருக்கும். இன்றைக்கி அவன் வரட்டும், அவனை வந்துட்டு இன்றைக்கி நல்லா மண்டையில் ஏறுற மாதிரி சொல்லணும் அவனை. இன்றைக்கி ரொம்ப இப்படி ஆடுற நான் இது இத்தனை நாள் நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்தப்போ நான் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி அவன் ஸ்டார்டிங்கில் வந்தப்போ டக்குன்னு புதுசாக வந்ததுனால கஷ்டமாக இருந்திருக்கும். இன்றைக்கி நான் வந்துட்டு போட்டது நல்லா இவ்வளோ இவ்வளோ ரிசிப்ட்டு பேப்பர்ஸ், இவ்வளோ இவ்வளோ ஆர்டர். என்னால் நம்பவே முடியல. மாவு ஐஸு, மாவு ஐஸாக இல்லாமல் இருந்தால் கூட ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். மாவு பயங்கரமான ஐஸு, செம ஆர்டர். ஆன்லைன் ஃபுல்லாக ஆன்லைன் ஆர்டர், ஃபுல்லாக ஆன்லைன் ஆர்டர். மழை பெஞ்சதில்ல, மழை பெஞ்சதில்ல, எல்லாம் வீட்டிலேருந்தே ஆர்டர் போட்டாங்க. அதுதான் எங்கள் ஓனரோட அப்பாவோட காரு. எல்லாம் வீட்டிலேருந்தே ஆர்டர் போட்டாங்க கஸ்டமர்லாம்.
3 அடுப்பையுமே திறந்து சரியான கருப்பாக இருக்குது அடுப்பு. இன்றைக்கி போய் இன்றைக்கி கல் திட்ட வேண்டாம், நாளைக்கு திட்டிக்குவோம். செம கருப்பாக இருக்குது, செம டயர்டாகவும் இருக்கிறேன். நாளைக்கு திட்டிக்குவோம் கல். இதுதான் நாங்கள் அங்கே இருக்குது எங்கள் கடை. அங்கே மாவு வாங்க வந்திருக்கோம். ஒரே டிராஃபிக் டிராஃபிக். அதுதான் மாவு. இப்போ எடுத்துகிட்டு போய் பிணையணும். ஏற்கனவே காமிச்சிருக்கேன்ல, அந்த பக்கத்தில் தான் அந்த மீன் அதெல்லாம் இருக்கிறது. நம்ம தான் செல்லுங்கையுமா தெரிஞ்சாலே பயப்படுறாங்களே, எப்படி போய் காட்டுறது? தேங்க தேங்க தம்பி பாட்டு போடாமல் மாவு வந்துட்டு மைதா போட மாட்டார். பாட்டு போடாமல் பாட்டு கேட்காம இவர் மாவு பிணைய மாட்டார். வேறு கல் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு காலையில் ரொட்டி போட்டது. நேற்று நைட்டு தான் திட்டிருப்பான் போல். காலையில ஃபுல்லாக கருப்பு, அவ்வளோ ஆர்டரு. அப்பா மாவு பிணைஞ்சு முடிச்சாச்சு. மழை பெய்யுது, மழை பெய்கிறது. தெரியுதா உங்களுக்கு மழை தூர்றது? மழை தூறி கொண்டே இருக்கிறது. வாங்க சிக்கன் சாப்பிடலாம். காசி போலீஸா? This guy, this guy, yeah, no eat roti canai. Last 2 days no coming roti canai makan no.
Ini awesome.
Yeah
Ini satu hari Free saya datang sana.
Free, இவருக்கு ஃப்ரீயாக ரொட்டி வேணுமா?
Saya mau free satu hari.
வேலை முடிஞ்சிச்சு, சாப்பாடு கட்டிட்டு ரூமுக்கு போய்கிட்டு இருக்கேன். இதுதான் எங்கள் கடை. உள்ள முதலாளி நிற்கிறாரு. அந்த பாருங்க நான் மாஸ்டர். உள்ள இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்துட்டு முதலாளி டிவி பார்த்துட்டு இருக்காரு. ரன்னிங் அத்லெட் பார்த்துட்டு இருக்கிறாரு. இன்றைக்கெல்லாம் ரொம்ப ஆர்டர் அதிகம். இன்றைக்கி வந்த மாதிரி ஆர்டரு கடந்த 2 வருஷமாக வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே ரொம்ப நாள் வேலை செய்யக்கூடியவங்க எல்லாம் சரியான ஆர்டருங்க. ரொம்ப ஐஸ். இப்போல்லாம் ரொட்டி மாஸ்டர் வச்சு துவ துவன்னு துவச்சி மாவெல்லாம் சரியாக வச்சுட்டு போகணும்னு சொல்லி பயங்கரமான எல்லாருமே திட்டினானுங்க, மாவெல்லாம் சரியாக வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லி. அவன் ஒரு மாதிரி சோம்பேறி மாதிரி, அவன் சோம்பேறி தான். அவன் வேலை செய்கிறதுக்கு பயப்படுறது நம்மளுக்கு தானே வேலை கஷ்டமாக போகுது. ஓட்டு வெளு வெளுன்னு வெளுத்தாச்சு. நாளைலேருந்து மாவு சரியாக இருக்கும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கஷ்டமாக தான் இருக்கும். பார்ப்போம் எப்படி இருந்தாலும் அதெல்லாம் அட்டி நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்புறம். ஆனால் எனக்கே என்னாலேயே நம்ப முடியல, இவ்வளோ ஆர்டர் வருமா இந்த கடையில் அப்படின்னு. பேசி ஆர்டர் தான். 1.5 மணி நேரத்தில் 200, 1 மணி நேரம் 20 நிமிஷத்தில் 8:30 மணிக்கெல்லாம் 7:10 போல் தான் கடையை திறந்தானுங்க. அந்த பசங்க லேட்டாக தான் வந்தானுங்க. வந்து 7:10 போல் கடையை திறந்து 8:30 மணிக்குள்ளே 200 ரொட்டி முடிஞ்சு போச்சு. ஐஸு அந்த 100 ரொட்டி ஓகே, 200 ரெண்டாவது பாக்ஸ் வந்து ஐஸு, மூணாவது பாக்ஸு பயங்கரமான ஐஸு, நாலாவது பாக்ஸு ஐஸு. ஆனால் அது சாவி பாக்ஸாக போச்சு, ஈஸியாக இலகிடும். பா சரி ரூமுக்கு போவோம். இந்நேரம் ஊர்லலாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்காது, வெயில் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ மணி இங்கே 6:30, ஊரில் இப்போ 4 மணி ஆகும், ஈவினிங் டைமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் போக போகிறோம்.
வெளிநாடாக இருக்கவும் மழையில் நினைக்கலாம் பயமாக இருக்குது. திடீர்னு காய்ச்சல் வந்துச்சுன்னா. நண்பர்களே, திடீர்னு கீழே போயிட்டு பார்க்கிங்கில் கார்டு ஒர்க் ஆகலைங்க, பிளாக் பண்ணிட்டாங்க. வந்தா நம்ம சுரேஷ் தம்பி இன்னைக்கு சனிக்கிழமை கோயிலுக்கு போகிறான். இவனும் பந்தாரியும் கோயிலுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன் சனிக்கிழமை. ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, கொடையெல்லாம் எடுத்து வந்திருக்காங்க பாருங்க, கொடையோடெல்லாம் வந்திருக்கான், கொடையெல்லாம் ஏற்பாடோடு வந்திருக்கான். சரி ஓகே, நாம் போய் வெளியே நம்ம எப்பவும் போல் நம்மளோட நாளை கழிப்போம் சிட்டியை பார்த்துக்கிட்டு. தம்பி சாமி கும்பிட போகிறான். இங்கே பாருங்க கிறிஸ்துமஸ், அதான் டெய்லி காலைல காட்டுறேனே. அங்கே பாருங்க நம்ம ஃப்ரெண்டு. அங்கே பாருங்க அந்த ரோட்டில் போகக்கூடிய வண்டிங்கள்லாம் எப்படி தண்ணியை தள்ளிட்டு போகணும், சக்கரங்கள்லாம் தெரியுதா உங்களுக்கு? எப்படி ரோட்லேயுமா தண்ணி நிற்கிது இவ்வளோ? இல்லை அந்த இடம் மட்டும் பள்ளமாக இருக்கும் போல். ஏன்னா அதுக்கு முன்னாடி பின்னாடிலாம் வந்துட்டு அது போல் பண்ணல தண்ணி. பா கனமழை. நாம எப்பவும் போல ரெஸ்ட் எடுப்போமா? நாம ரெஸ்ட் எடுக்கிறோம். கார்டு ஒர்க் ஆகாம போச்சு, அதுதான் மண்டகாயுது. கார்டு அதுக்கு ஒரு நாள் சம்பளம் செலவு பண்ணணுமே. புது கார்டு வாங்கணும்னா லிஃப்ட் கார்டு, லிஃப்ட்டுக்கு கார்டு இல்லை அப்படின்னா உள்ளே வர முடியாது ரூமுக்கு. இந்த பில்டிங்கில் வந்துட்டு உள்ளே நுழைய முடியாது. செக்யூரிட்டி இல்லாத ரூல்ஸ் பேசுவாங்க. இந்த நாள் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நான் லைவ் பண்ணேன். எனக்கு ரெகுலராக வரக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் யாருமே வரலை. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போடவும் ஒரு வாரமாக என்னமோ ஆகுதுன்னு நினைக்கிறேன். யாருமே வரல. எல்லாருக்கும் ஷேர் பண்ண ஆனாலும் வரல. கண்டினியூவாக போட்டால் தான் வருவீங்களோ? வருவாங்களோ? கண்டினியூவாக போட ட்ரை பண்ணுறேன். இல்லைன்னா நம்மளுக்குள்ளே கேப் உண்டாயிடும், அப்புறம் எல்லாம் மறந்துடுவீங்க என்ன.
மறக்கக்கூடாது. நம்மளாம் ஒன்றா பயணிக்கணும். ஓகே, உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். அதனால் நான் டெய்லி லைவ் பண்ண முயற்சி பண்ணுறேன், அரை மணி நேரம். ஓகே, வேறு என்ன பண்ணுறது, அவ்வளோதான் முடியும் என்னால். டைம் பற்ற மாட்டுது. மலேசியா இல்லையா, ரொம்ப டஃப் கொடுக்குது. ஓகே, இந்த நாள் நான் குடி இல்லாமல் கடந்துட்டேன் நண்பர்களே. என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க. ஓகே, பார்த்து பத்திரமா இருங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன், நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.